பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1534வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு பெண்களும் ஜெபிக்கிற பெண்களாய், வேதத்தை நேசிக்கிற பெண்களாய், ஆவிக்குரிய காரியங்களில் அக்கறை உள்ள பெண்களாய் காணப்படும்படியாக ஜெபிப்போம். ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை பெண்கள் மத்தியிலே செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அழைக்கப்பட்ட நிலைமையில் நிலைத்திரு. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமை பற்றி சொல்கிறார். அதே போல அடிமையை பற்றியும் சுயாதீனத்தை பற்றியும் பேசுகிறார். ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைக்கப்பட்ட நிலைமையை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை உயர்ந்தவர்களாய் இருக்கலாம், தாழ்ந்தவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், அடிமையா இருக்கலாம், சுயாதீனனா இருக்கலாம். ஆண்டவர் நம்மளை எப்படி அழைத்திருக்கிறாரோ, எந்த நிலைமையில வச்சிருக்கிறாரோ அதுல நம்ம நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக நாம் மற்றவர்களை பார்க்கும்போது இவர்களைப் போல நாம் இருக்கவில்லையே, இவர்களைப் போல காணப்படவில்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. அதை நினைத்து நினைத்து அதை மனதில் ஏற்றி சோர்ந்து போயிடக்கூடாது. இன்றைய காலகட்டத்துல அநேகருடைய மனது எப்படி இருக்குன்னா, அவங்கள போல நான் இல்லையே, இவங்களை போல இல்லையே, என்ன மட்டும் ஆண்டவர் ஏன் இப்படி படைச்சிட்டாரு, நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படி சொல்ல நிலைமை இருக்கு. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லும் போது சொல்றாரு, அவன் அவன் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன் என்று சொல்லி. ஒருவேளை நீங்க நல்ல ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ஒருவேளை கம்பெனியுடைய ஓனரா இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு அப்படி வச்சிருக்கும் போது இது தேவன் தந்த காரியம் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க. எந்த மனுஷனுக்கும் அடிமைப்படாதீர்கள். சில நேரங்கள்ல இந்த மனுஷனை நம்ம நம்பி இருந்தாதான் நம்ம உயர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நினைவு நமக்கு வரக்கூடாது.
நம்மளை உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும் பெரியவர்களாக்குறவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். எனவே மனிதர்களுக்கு நாம் அடிமைப்படக்கூடாது. ஆண்டவர் இந்த நிலைமையில வைத்திருக்கிறார்னா அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஒருவேளை சின்ன ஊழியமா இருக்கலாம், பெரிய ஊழியமா இருக்கலாம், ஆனால் எஜமான் ஒருவரே. எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் தந்திருக்கிற இந்த அழைக்கப்பட்ட நிலைமையில நான் நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிலைத்திருக்க உதவி செய்வார். அநேக பெண்களை பார்க்கும்போது சில நேரத்துல யோசிப்பாங்க, இந்த குடும்பத்துல நான் இருக்கிறனால எவ்வளவு கஷ்டப்படுறேன், அந்த அக்காவை பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்கு கவலையே இல்லை சொல்லி. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவரவர் சூழ்நிலையில இருந்தால்தான் அவரவருடைய கஷ்டங்கள் நமக்கு தெரியும். நாம் அவர்களுடைய சூழ்நிலையிலே சென்று பார்ப்போம் என்று சொன்னால் நாம் இருக்கிற சூழ்நிலையே மிகவும் லகுவாய் இருக்கும். ஆகவேதான் இங்கே அடிமையை பற்றியும் சுயாதீனத்தை பற்றியும் சொல்லும்போது வேதத்தை கை கொண்டு வாழ்வதே மேல் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில வேதத்தை கடைபிடித்து வாழுவோம். நாம் நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த நிலைமையிலே அழைக்கப்பட்ட காரியத்திலே நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அதிசயங்களை காண பண்ணுவீராக. வாழ்க்கையிலே தொடர்ந்து ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்க குடும்பத்தை கட்டி எழுப்பீராக. ஊழியங்கள் வளரட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வேளை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. தொடர்ந்து உங்க நாம மகிமைக்காக இன்றைய நாளில் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.